வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராகு கேது பெயர்ச்சியால் அதிக தீய பலன்களை பெறக்கூடிய நான்கு ராசிகள். ராகு கேதுக்கள் பெயர்ச்சி பெற்றால் அவர்கள் தவறான இடத்தில் அமரும்போது தீய பலன்கள், கெடு பலன்கள் என்பதை அதிகமாக தருவார்கள். இந்த நிலையில் அதிகப்படியான கெடு பலன்களை சந்திக்கக்கூடிய ராசிகள் என்று ஒரு சில ராசிகள் இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் கெடு பலன் தரப்போகிறார் என்பதை நினைத்து மனம் கஷ்டப்படாமல், மனம் வருத்தம் கொள்ளாமல், கெட்ட பலன்களிலிருந்து, தீய பலன்களிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அவ்வளவுதான். எவ்வளவோ வாழ்க்கையில் துன்பங்களும் கஷ்டங்களும் மனவேதனைகளும் சந்திக்கக்கூடிய நிலைகள் எல்லா ராசிக்காரர்களுக்கும் வரும். அது மாதிரி உங்களுக்கு இப்போ கெட்ட நேரம், கிரக நிலைகள் சரியில்லை, காலம் உங்களுக்கு நல்ல நிலையில் இல்லை என்பதை சிறிது நேரம் சிந்தித்து உணர்ந்தாலே வரக்கூடிய பாதக பலன்களிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். சரி, ராகு கேதுக்கள் யார்? சர்ப கிரகம், சாயா கிரகம், கரும்பாம்பு, செம்பாம்பு, அது மட்டும் இல்லாமல் நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய இவர்களுக்கு உருவம் என்பது கிடையாது. நிழல்தான் இவர்களுடைய மாயை உலகம். இந்த மாய உலகத்தில் மனிதர்களை தவறுகளை செய்ய வைப்பதும் இந்த ராகு கேதுக்கள் தான். தவறுகள் செய்ததற்கு பிறகு தண்டனைகளை கொடுப்பதும் இந்த ராகு கேதுக்கள் தான். சனியை போல் ராகு பகவான் செயல்படுவார் என்றும், செவ்வாயை போல் கேது பகவான் செயல்படுவார் என்றும் நமது முன்னோர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்து. இப்பொழுது கடகராசி, சிம்ம ராசி, மகர ராசி, கும்பராசி இவர்களுக்குத்தான் அதிகப்படியான கெடு பலன்களை இந்த கிரகங்கள் தரும்.
எதற்காக ராகு கேதுக்கள் பெயர்ச்சி மூன்று மாதங்களுக்கு முன்பதாகவே உங்களுக்கு சொல்லப்படுகிறது என்றால், அடுத்தது கெட்ட நேரம், விழிப்பாக இருக்கணுன்றதை உணரணும். அதை உணராமல் அடுத்ததும் கெட்ட நேரமா அப்படி நினைக்கக்கூடாது. கிரகங்கள் மாறுபட்டு ராசிகளில் அமரும்போது அதை தடுக்கக்கூடிய சக்தி மனிதர்களுக்கு கிடையாது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் குரு சனி ராகு கேதுக்கள் கெட்ட இடங்களில் அமர்ந்தால் வாழ்க்கை என்பது போராட்டங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் அவமானங்களும் பொருள் இழப்புகளும் உறவு சிக்கல்களும் கொடுக்காமல் இருக்காது. உங்களுக்கு அதிகமாக இருக்கு, அதிலிருந்து விடுபடக்கூடிய காலம் கிரகங்கள் மாறும்போது அதுவாகவே நடக்கும். மன அமைதி பொறுமையாக இருந்தால் போதும். சரி, கடகராசிக்காரர்களுக்கு கடகராசியான உங்களுக்கு ராகு கேதுக்கள் பயிற்சி பெற்று உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசி என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் கேது பகவானும், உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்ப ராசியில் ராகு பகவானும் அமருவார்கள். இது பாதகம் மட்டுமல்ல, அதிகப்படியான பாதகங்களை தரக்கூடிய ஸ்தானம். எட்டாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் உடலில் நோய்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதியாக இருந்த சில பிரச்சனைகள் இப்பொழுது அதிகப்படியான தொல்லைகளை கொடுக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் அதிகப்படியான சோதனைகளும் மனவேதனைகளும் தரக்கூடிய ஸ்தானம் என்பதினால் மிக கவனமாக பரிகாரங்களை செய்ய வேண்டும் கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி என்பது அதிகப்படியான தொல்லைகளை தந்திருந்தாலும் இப்பொழுது அவர் விலகி ராகு கேதுக்கள் பாதகத்தை தர ஆரம்பித்து விடுவார்கள். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா பலமாக இருந்தால் வரக்கூடிய கஷ்ட காலங்களிலிருந்து உங்களை கட்டாயம் காப்பாற்றுவார்கள். இரண்டாம் இடத்தில் கேது என்பது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். இதில் அதிக துன்பங்களை சந்திக்க நேரிடும்.
எட்டாம் இடத்தில் ராகு பகவான் என்பது கடுமையான போராட்டங்களை கொடுக்கும், தாங்க முடியாத துன்பங்களை கொடுக்கும், எதிர்பாராத நஷ்டங்களை, தேவையில்லாத உறவு சிக்கல்களை வீடு தேடி வந்து உங்களுக்கு துன்பங்களை கொடுக்கக்கூடிய காலம். இந்த காலகட்டத்தை தாண்டினாலே போதும், கடகராசிக்காரர்களுக்கு முன்னேற்ற பாதையில் உங்கள் வாழ்க்கை இருக்கும். இதனுடைய பதிவை தனி பதிவை போற கேட்டு பயன்பெறுங்க. அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசியான உங்களுக்கு கடந்த ஒன்றரை வருஷமாக எட்டிலே ராகு பகவான் இருந்தார், இரண்டாம் இடத்தில் கேது பகவான் இருந்தார். தொழில் தடங்கள், வருமான தடங்கள், குடும்பத்தில் பிரச்சனை, நம்பிக்கை இல்லாத தன்மை, எவ்வளவு உழைத்தும் நற்பலன் இல்லாத ஒரு நிலை, கெட்ட பெயர், அவமானம், தேவையில்லாத குழப்பங்களை அதிகமாக தந்து வந்த ராகு கேதுக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பயிற்சி பெற்று நற்பலன்களை தருவார்களா என்றால் தரமாட்டார்கள். ஜென்ம ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் செய்வது என்பது வாழ்க்கையே வேணாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பாதகத்தை தருவார். கேது பகவான் இல்லையா, கெடுத்து கொடுக்கின்ற கிரகமாகவே இருப்பதினால் இப்பொழுது கேது பகவானின் ஆட்டம் ஆரம்பிக்கும். இவர் கடந்த ஆண்டுகளில் செய்து வந்த நன்மை, தீமை, மறைமுகமாக செய்த நல்ல காரியங்கள், கெட்ட காரியங்களுக்கு சேர்த்து நன்மையும் தீமையும் இருந்தால் கலந்தே பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஏழாம் இடத்தில் ராகு என்றாலே தவறான உறவு, தவறான நட்பு, தவறான சேர்க்கை, தவறு தப்பு என்று சொல்லக்கூடிய வழிகளில் செல்ல வைத்து அதற்கு பிறகு மான அவமான சம்பவங்களை மக்கள் முன்னால் இழுத்து நிற்க வைப்பார். ஏழாம் இடத்தில் ராகு பகவானோ அல்லது கேது பகவானோ வந்தால் மற்றவர்களுக்கு உதவிகளை செய்து அந்த உதவியால் கெட்ட பெயர் வாங்கக்கூடிய இடத்தில் அமருவது மிகப்பெரிய ஒரு பாதகம். மிக கவனமாக இருக்கணும் சிம்ம ராசிக்காரர்கள். இதன் பதிவு தனியாக புற கேட்டு பயன்பெறலாம். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு எட்டில் கேது வருவது கடுமையான பாதிப்புகளை தரும். கஷ்டங்கள் இன்னும் அதிகரிக்கும். ஏழரை சனியிலிருந்து விடுபட்டாலும் எட்டிலே கேது வருவது அதிக தொல்லை, மனக்கவலை, மனவேதனை, செயல்படாத தன்மை, செயல்பட்டும் எத்தனை முயற்சிகள் செய்தும் அந்த முயற்சிகளில் வெற்றியை பெற முடியாமல் தோல்விகளை சந்தித்த மிகப்பெரிய ஒரு பாதகத்தை தருவார்.
ராகு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வரும்போது பணத்தாசை அதிகரிக்கும். மாய கிரகம் அல்லவா, பணத்தாசை அதிகரிக்கும். எதையாவது செய்தாவது பணத்தை நாம் பெறணுன்ற தவறான வழிகளில் போகக்கூடும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த ராகு கேதுக்களை பொறுத்த கேது பகவானை கூட நம்பிடலாம். ராகு பகவான் ஆசைகளை தூண்டுவார், தவறுகளை செய்ய வைப்பார், தண்டனைகளை பெற வைப்பார். மிக கவனமாக இருக்க வேண்டும் மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மட்டும் தாண்டி வந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் என்பது கிடைக்க ஆரம்பித்துவிடும். கெட்ட நேரம், தீய பலன்கள் அதிகமாக வரும். பொறுமையாக இருந்தாலே போதும், நல்லது நடக்கும். இதன் பதிவை தனி பதிவை போகிற கேட்டு பயன்பெறுங்க. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த பதினாறு மாதங்களாக, அதாவது ஒன்றரை வருஷமாக உடல் நலத்தில் பாதிப்பு, மனநலத்தில் பாதிப்பு, செய்யும் தொழிலில் உங்களுடைய உழைப்பு அதிகப்படியாக இருக்குன்னா ஊதியம் மட்டும் குறைவாகத்தான் இருக்கும். வீணான விரய செலவு, அதிகப்படியான உழைப்பு, தூக்கம் இல்லாமல் கூட உழைக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அலைச்சல் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், ஊர் ஊராக சுற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு உணவை கூட உட்கொள்ள முடியாத சூழ்நிலைகளை கும்பராசியான உங்களுக்கு அதிகப்படியாக கேது பகவான், அதை விட ஜென்மத்தில் சனி பகவான், அதைவிட குரு மூன்றாம் இடத்திலும் நான்காம் இடத்திலும் வந்தது. இந்த கடுமையான அதிகப்படியான தொல்லைகளை சந்தித்து வந்த இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஒன்றரை வருஷம் மட்டும்தான் கஷ்டமாக இருக்கும். அது கூட குரு பகவான் வந்து ஓரளவுக்கு உங்களை காப்பாற்றிடுவார். சனி பகவானும் ஜென்ம சனி விலகி குடும்ப சனியாக போகிறார். ஆனால் ஏழாம் இடத்தில் கேது வருவது அனைத்து உறவுகளையும் பகைத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவே மாறும். கேது ஏழாம் இடத்திற்கு வந்தால் இது கலத்தரஸ்தானம். இந்த கலத்தரஸ்தானத்தில் எப்பவுமே சனி, ராகு, கேது, சூரியன், செவ்வாய் வரும்போது மிகவும் கடுமையான பாதிப்புகள் உறவுகளால் வரும், சொந்த பந்தங்களால் வரும். கொடுக்காததுனால கெட்ட பேர், கொடுத்தும் கெட்ட பேர், வாங்கியதை திருப்பி செலுத்தாததால் கெட்ட பேர், உறவு சிக்கல், நட்பு முறிதல், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு. நல்லா இருந்த குடும்பம் கூட வீட்டுக்குள்ளே வந்து கேட்டிங்கனாக்கா யாராவது ஒரு மூன்றாவது மனிதர்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இவர்கள் வந்து தவறான முடிவுகளை எடுத்து உறவுகளிலிருந்து பிரிதலை கொடுக்கும்.
அது எந்த உறவாக இருந்தாலும் இத்தகையான செயல்பாடுகளை செய்யும். ஆனால் ராகு கேது பயிற்சி முடிஞ்ச உடனே குரு பயிற்சி இருப்பதினால் ஆரம்பத்தில் பாதிப்புகள் அவ்வளவாக இருக்காது. நம்பிக்கையுடன் இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா சனி ராகு கேது தவறு, குரு பகவான் பலம். இதனுடன் உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் ஓரளவுக்கு வந்து தாக்கு பிடிக்கலாம். கெட்ட நேரம் முடியக்கூட முடியக்கூடிய காலங்கள் உங்களுக்கு இன்னும் சில மாதங்கள் அல்லது சில ஆண்டுகளில் அனைத்து வகையான பிரச்சனைகளும் முடியும். ராகு கேதுக்கள் பயிற்சி பெற்றால் ஒன்றரை வருஷம், சனி பகவான் பயிற்சி பெற்று இரண்டாம் இடத்திற்கு போனால் ரெண்டரை வருஷம். அஞ்சு வருஷத்தை தாங்கிய நீங்கள் இந்த ஒன்றரை வருஷத்தை தாங்கினால் போதும், நன்மைகள் நடக்கும், நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.